அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், இஸ்லாத்தில் மிக சிறந்தது எது என்று கேட்கிறார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பசித்தவருக்கு உணவளிப்பது, நீங்கள் அறிந்தவர் அறியாதவர்களுக்கு சலாம் சொல்வதாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த சலாம் என்கிற இந்த ஒரு இபாதத் இருக்கிறதே, இந்த இபாதத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் சகோதரர்களே. இந்த சலாம் செல்லக்கூடிய இந்த நடைமுறை எங்களுடைய சமூகத்தில் மிக அரிதாக காணப்படுகிறது. இந்த நாங்கள் சலாத்தை ஒரு மனிதன் பரப்புவானாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று யார் சொல்லுகிறாரோ அவருக்கு பத்து நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று யார் சொல்லுகிறாரோ அவருக்கு இருபது நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்றும் யார் முழுமையாக சொல்லுகிறாரோ அவருக்கு முப்பது நன்மை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? இந்த நன்மைகளை எல்லாம் நாங்கள் மறந்துவிட்டு ஒரு சகோதரனை சந்திக்குகிற போதும், எங்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் செல்லுகிற போதும், எங்களுடைய குடும்பத்தாரை நாங்கள் சந்திக்குகிற போதும் இன்று இந்த சலாத்தை நாங்கள் முன்வைக்குகிறோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இன்று நாங்கள் நாங்கள் ஒரு மனிதரோடு பேசுகிற போதும் முதலாவதாக ஹாய் என்று பேசுகிறோம், ஹலோ என்று பேசுகிறோம். அந்நியவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நாங்கள் இந்த இது எங்களுக்கு நன்மையான வார்த்தைகளை எல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த சுன்னாவை எல்லாம் விட்டுவிட்டு அந்நியவர்களுடைய சுன்னாவை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிறோமே சகோதரர்களே. நாளைக்கு மறுமை நாளையில் என்னுடைய நன்மையின் தராசை அதிகரிக்கக்கூடிய இப்படியான நன்மைகளை எல்லாம் மறந்துவிட்டு வாழக்கூடிய சகோதரர்களே, இப்படியான நன்மைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் சகோதரர்களே.